உலக நீரிழிவு நோய் தினமான அனுசரிக்கப்படும் இன்று முதலாம் வகை நீரிழிவு நோயை பற்றி சரியான விதத்தில் நான் புரிந்து அதற்கான விழிப்புணர்வை சமூகத்தில் ஏற்படுத்திட உறுதியேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று உலக நீரிழிவு நோய் தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த விழாவிற்கு வந்திருந்து பல்வேறு IEC materials, videos release பண்ண வந்திருக்கும் நம்மளுடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும், MD NHM, DME, DMS, UNICEF chief doctor Seshaiah, Prashanth, Bheema and Krishnan sir அனைவருக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய dph, DMS சார்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், ANM school பயிற்சி பள்ளி மாணவர்கள், வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள், மாணவர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, இங்கே பல்வேறு நமக்கு டயபிட்டிஸ்னு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் ஒவ்வொருத்தர் மினிமம் இருப்பாங்க. அந்த டயபிட்டிஸ்னால் என்ன அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாமல் இருக்காது. பட் அதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸோ அல்லது அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வழிவகைகள் என்னங்கிறது தான் நம்ம வந்து மெயினாக இனிமேல் அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய பயனாளிகளும் சரி, மற்ற பொதுமக்களும் சரி, நம்ம இங்கே இருக்க இன்று சொல்லக்கூடிய கருத்துக்கள், இங்கே பார்க்கக்கூடிய வீடியோஸ், இங்கே சொல்லப்பட்ட அந்த நடனம், பாட்டுகள் மூலமாக சொல்லப்பட்ட கருத்துகள் மற்றும் இங்கே வெளியிடப்படக்கூடிய IEC materials அனைத்து செய்திகளையும் மக்களுக்கு வெளியே எடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா நம்ம வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் வந்து டயபிட்டிஸ் இருக்குன்னு தெரியும், ஆனால் ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணணும்னு தெரியாது. எவ்வளோ நாள் கண்டினியூ பண்ணணும், கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமா, இல்லை ப்ரைவேட்டில் பார்க்கணுமா, கவர்மெண்ட்டில் பார்க்கணுமா, மாத்திரையை தொடர்ந்து எடுத்துக்கணுமா, இல்லை எத்தனை மாத்திரை எடுத்துக்கணும், வெயிட்டை குறைக்கணுமா, நடக்கணுமா, என்ன சாப்பிடணும், அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 வகையான சந்தேகங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த சந்தேகங்களெல்லாம் நம்ம வந்து போக்கணும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்க மருத்துவர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய செவிலியர்கள் வந்து அவர்களுக்கு பொறுமையாகவும், அது மாதிரி சமூகத்தில் நம்ம வேலை பார்க்கக்கூடிய களப்பணியாளர்கள், ஸ்டாஃப் நர்சஸ், VHN, SHN எல்லோருக்கும் வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரியும். பல்வேறு பயிற்சிகளும் அளித்து வந்திருக்கிறோம். ஸோ சொல்லக்கூடிய கருத்துக்களை அடுத்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் வீட்டில் உள்ளவர்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.